உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போச்சுன்னா ஆண்கள் மருந்துகள் எடுத்துக்கொள்வது அவசியமானது. மருந்து மாத்திரைகள் உண்மையிலேயே உதவியாக இருக்கா? நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். உண்மையிலேயே விந்துல கிருமி தொற்று ஏதாவது இருக்குமானால் antibiotics மருந்துகள். வணக்கம். குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு, குறிப்பாக ஆண்கள் பக்கம் மருந்து மாத்திரைகள் உண்மையிலேயே உதவியாக இருக்கா? நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். உண்மையிலேயே உதவியாக இருக்கும். ஒன்று விந்தணுக்கள் மிக மிக குறைவாக இருக்கிறவங்க, விந்து பை நல்லா இருக்கு, ஹார்மோன்கள் நல்லா இருக்கு, இல்லை கொஞ்சம் குறைவாக இருக்கு அப்படின்றவங்களுக்கு சில மருந்துகளை 110 நாள் கொடுக்கறதன் மூலமாக அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக்க முடியும். உருந்து போகிற தன்மை, quality and quantity of the ஸ்பெர்மஸை அதிகப்படுத்த முடியும், எண்ணிக்கையும் தரத்தையும் உயர்த்த முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிளீவ்லாண்ட் யூனிவர்சிட்டியில் இதில் மிகப்பெரிய ஆய்வு நடத்தி இதை நிரூபிச்சிருக்காங்க. இதை தவிர சாதாரணமாகவே நிறைய vitamin, mineral, antioxidant, vitamin E, CoQ10 enzyme, minerals, antioxidants, விந்தணுக்களுக்கு தேவையான மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இது எல்லாமே விந்துனுடைய தரத்தை அதிகமாக்குது. அதே மாதிரி விந்துல கிருமி தொற்று ஏதாவது இருக்குமானால் antibiotics மருந்துகள் பாக்டீரியாவை அழித்துவிடும். ஆக மூன்று விஷயம். ஒன்று, அணுக்கள் ரொம்ப குறைவாக இருந்தால் விந்து பையை தூண்டி விந்தணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய மருந்துகள் பயனுள்ளதாக இருக்கும். Antioxidants, vitamins, nutrients, enzymes இதெல்லாம் விந்தணுக்களுடைய தரத்தையும் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். மாத்திரைகள் கிருமி தொற்றை அழிக்க உதவும். அதனால் ஆண்கள் மாத்திரையால் ஓரளவுக்கு பயனுற முடியும், கருத்தரித்தலை அவங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போச்சுன்னா ஆண்கள் மருந்துகள் எடுத்துக்கொள்வது அவசியமானது. பல்வேறு ஆய்வுகளை இதை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆண்கள் சில மருந்துகள் எடுத்துக்கும் போது கருத்தரிக்கிற வாய்ப்பை அது அதிகப்படுத்துதுன்னு நிரூபிச்சிருக்காங்க. வணக்கம்.